கும்பகோணத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் ஐந்து பேரை சுட்டுக் கொன்ற அரசு பயங்கரவாதத்தை கண்டித்து மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் உத்தரப்பிரதேசம் மாநிலம் சம்பலில் ஐந்து பேரை சுட்டுக் கொன்ற அரசு பயங்கரவாதத்தை கண்டித்தும் ஆய்வு என்ற பெயரில் பள்ளி வாசல்களை கைப்பற்ற துணை போகும் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் காந்தி பூங்கா முன்பு மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட பொறுப்பு குழு ஹாசன் முகமது தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்பு குழுக்கள் முகமது யாசின், பசீர் அலி, சாதிக் பாஷா, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர்கள் சையது இப்ராஹிம், இப்ராஹிம் ஷா, முன்னாள் கிளை செயலாளர் ஜாகிர் ஹுசேன், திமுக மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், மாநகர அவைத் தலைவர் வாசுதேவன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் செல்வம், விடுதலை சிறுத்தை கட்சி வழக்கறிஞர் அணி மாநில இணை செயலாளர் நந்திவனம் பாலா மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.